பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, ஒரு முக்கிய அமல் இந்த ரமதான் மாதத்திலே, அதுவும் பிறை 27 செய்ய வேண்டிய ஒரு அமல். இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் எல்லாவற்றிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை நிச்சயமாக இருக்கும். அந்த வகையிலே அப்படிப்பட்ட ஆசை இருப்பவர்கள் இங்கே கூறப்போகும் விஷயத்தை நீங்கள் ஒரு பிறை 27ஆம் அன்று எழுதி ஒரு தாளிலே எழுதி தன்னுடன் இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் வைத்திருங்கள், பர்ஸிலே வைத்திருங்கள், பாக்கெட்டில் வைத்திருங்கள், மோதிரத்திலே உள்ள இடம் இருந்தால் சொருகிக் கொள்ளுங்கள். இப்படி ஏதாவது உங்கள் உடன் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் உங்களுக்கு எப்பொழுதும் வெற்றியே கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றியே கிடைக்கும். எனவே நீங்கள் வெற்றி வீரராக திகழ வேண்டுமென்றால் இந்த காரியத்தை பிறை 27 அவசியம் செய்து நீங்கள் வெற்றி அடையுங்கள். அது மட்டுமல்ல, இந்த வசனத்தை ஓதி பாருங்கள். இந்த வசனத்தின் பொருளையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவை இரண்டையும் தெரிந்து வைத்து கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் நிச்சயமாக செய்யுங்கள். அதாவது அத்தியாயம் 8 வசனம் 10வதாக இந்த வசனம் வருகிறது. இதைத்தான் நான் போர்டிலும் எழுதியிருக்கிறேன். வமா ஜஅலல்லாஹு இல்லா புஷ்ரா வலி தத்ம இன்ன பிஹி குலூபுக்கும் வமான் நஸ்ரு இல்லா மின் இந்தில்லாஹி இன்னல்லாஹ் அசீசுல் ஹக்கீம் என்று இந்த வசனம். இந்த வசனத்தின் பொருள் என்னவென்றால், உங்கள் இதயங்கள் இதை கொண்டு திருப்தி அடையும் பொருட்டு ஒரு நன்மாராயமாகவே இதனை அல்லாஹ் ஆக்கி வைத்தார். அல்லாவிடமிருந்தே என்று இவ்வுதவி கிடைத்து விடவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனும் நாணமுடையவனுமாக இருக்கிறான் என்பதாக இதன் பொருள் கூறுகிறது. எனவே இந்த புனித ரமலான் மாதத்தில் 27ஆம் பிறை என்று வருமோ அன்று இரவு நீங்கள் இந்த வசனத்தை ஒரு மெல்லிய தாளில் எழுதி அதனை மோதிரத்தில் கல்லில் அடியில் பாகத்தில் வைத்தாலும் சரி, அல்லது நீங்கள் குறைந்தபட்சம் பாக்கெட் பர்ஸ் என்று வைத்து கொண்டாலும் சரி, எப்போதும் உங்களுடனே இருக்கும்படி பார்த்து கொண்டால் நீங்கள் மன சந்தோஷத்துடனும் எவ்வித ஆபத்துகளை விட்டும் பாதுகாப்பு பெற்றவராகவும் இருக்க முடியும். மேலும் வெற்றி வீரராகவும் திகழ முடியும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த விஷயத்தை நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தினர், உங்கள் உற்றார் உறவினருக்கும் தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.